Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி எப்படின்னா, தோப்புக்குள்ளே தண்ணி ஓடிட்டு இருந்ததுங்க. ஈவினிங் டைமு கோழி அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோப்புக்குள்ளே போனேன். சரி, அந்த தார் வந்து தண்ணி பாஞ்சிருந்தது அப்படின்னா மேலே வந்து தண்ணி மாற்றி விட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறக்காக செக் பண்ணலான்னு போனேன். குழந்தைங்க 3 பேருமே என் கூட வந்திருந்தாங்க. மோட்டார் ஆஃப் பண்ணாமல் வந்து மூடி போடணும் அப்படின்னு வந்து எனக்கு சேலஞ்ச் வச்சாங்கங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். விடுவனா அப்படின்னு செல்லை தூக்கிட்டு 3 பேரும் வந்துட்டாங்க. அந்த வயல் ஃபுல்லுமே பாஞ்சிருச்சுங்க. அடுத்த வயலுக்கு நைட்டு வச்சு விட்டுட்டு போனோம் அப்படின்னா நைட் ஃபுல்லும் அது பாஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக வந்து போய் ஃபஸ்ட்டு அந்த கேட்டு வாழை நீக்கலாம். நாம் மட்டை அரைச்சது நேற்று தான் அரைச்சோம். தோப்புக்குள்ளே வந்து கோழிங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. இது வந்து புதுசாக பொரிச்ச குஞ்சு கோழிங்க. அது மேய்ஞ்ச இடத்துல ஃபுல்லும் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கரையானுங்க. தண்ணி விடாதுக்கு முதல்லையே வந்து கரையான் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி விட்டதையும் ஃபுல்லுமே வந்து இக்க ஆரம்பிச்சிருங்க. பாருங்களேன் எவ்வளோ கரையான் அப்படின்னு. கோழிக உள்ளே இருக்கிறதுனால வந்து அதுக்கு தீனி வந்து இதே வந்து அதிகபட்சம்னு சொல்லலாங்க. அதுவும் இதுவும் வந்து மாற்றி மாற்றி வந்து தோப்புக்குள்ளே இருக்கிறதுனால அப்புறம் மாட்டுக்கு போடுற கம்பம்பில்லு அது எல்லாமே எடுத்துக்குது. நாம் கோழிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம தனியாக எந்த செலவுமே செய்கிறதில்ல. தீனி கம்பு மக்காச்சோளம் அந்த கலப்பு தீவனம்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே நம்ம விலைக்கு வாங்கி கோழிக்கு போடுறதில்ல. நம்ம தோப்புக்குள்ளே இருக்கிற நார்மலாக அப்படி கரையான் மாட்டுகளுக்கு போடுற கம்பு சோளம் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுவாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நாம் அதை வந்து வீட்டு தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த லெவலுக்கு போனோம் அப்படின்னா வேணால் வந்து நம்ம அதை எச்சா கேர் பண்ணிக்குவோன்னு நினைக்கிறேன். இதுவே நம்மளுக்கு போதுமானதாக இருக்குது வீட்டுக்கு. அதனால வந்து அதுவாக நார்மலாக வந்து போய்கிட்டு இருக்குங்க. கோழியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கரையான். அது குஞ்சுக பார்த்தீங்க அப்படின்னா இப்படி மட்டை அரைச்சதுக்கப்புறம் பொரிக்கிற குஞ்சுக குயிக்காக பெருசாகிருதுங்க, ஃபுல்லும் கரையாக எடுக்கிறதுனால. சரி, அது மேலே வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். இந்த கேட்டுவால் வந்து நீக்கிக்கலாங்க. தோப்புக்குள்ளே இருக்கிற எல்லா மடைகள்லையுமே வந்து கேட்டுவால் இருக்கா அப்படின்னா வைக்காமல் விட்டுட்டோங்க. ஒரு சில மடைகளில் எண்டு கேப்போட விட்டுட்டோம். ஒரு சில மடைகளில் மட்டும் இப்படி வந்து கேட்வால் இருக்குது. கேட்வால் இருந்தால் வந்து நம்ம நீக்கி விட்டு அடைச்சிக்கலாங்க. இல்லை அப்படின்னா எண்டு கேப் இருந்துச்சு அப்படின்னா மோட்டார் நிறுத்தி தான் மூடி போடணும், கழட்டணும். வந்து பயங்கர மோட்டார் ஓடும்போது பயங்கர ஃபோர்ஸாக இருக்கும், போட முடியாது. முதல்ல எல்லாம் வந்து மோட்டார் ஓடும்போது வந்து ஒரு ஜாலிக்காகவே வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பாப்பா அப்படி போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தா, சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிறக்காக வந்து இந்த கேட்வாலை நீக்கியாச்சு. அந்த கேட்வாலை போடணுங்க. போட்டுறலாம். ஒரே ஃபோர்ஸாக போட்டோம் அப்படின்னா போட்டுறலாங்க. தண்ணியை கொஞ்சம் விட்டு மூடியை வந்து கரெக்டாக போடணுங்க. லைட்டாக வந்து லூஸ் விட்டுட்டோம் அப்படின்னம்னாலும் வந்து தண்ணி பயங்கரமாக வந்து செதற ஆரம்பிச்சிரும், போட முடியாது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இது வந்து நம்மளது வந்து எதுக்காக இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா, நம்மளது சொட்டு நீர் பாசனத்தை பிளான் பண்ணி தான் போட்டது. தண்ணி அதிகம் இருக்கிற காலத்தில் மட்டும் இப்படி ஏகமாக பாயும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணிக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் இல்லைங்க. அதனால் ஏகமாவாக தான் பாயுது. அதனால தான் தோப்பில் இவ்வளவு பூடும் கூட. இப்படி வந்து கேப்பு விட்டுட்டோம் அப்படின்னா போட முடியாதுங்க. தண்ணி அந்த கரெக்டாக வைக்கும்போதே வந்து ஒரே ஃபோர்ஸாக வச்சிடணும். அப்புறம் நான் இப்படி எடுத்ததையும் வந்து உடனே போடுறதுக்கு ட்ரை பண்ணோம்னாலும் போட முடியாது. ஏன் அப்படின்னா மேலே வந்து தண்ணி ஃபோர்ஸாக இருக்கும். அந்த தண்ணி பூரா வெளியே வந்துடணும். வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக போட்டுடலாங்க. மோட்டார் ஆஃப் பண்ணால் 5 நிமிஷத்தை வேலைங்க. இல்லைன்னா மிந்தின கேட்டுவாலை வந்து நீக்கி விட்டுட்டு இதுக்கு மூடி போட்டோம் அப்படின்னாலும் போட்டுக்கலாம், உண்ணி போட்டுடலாங்க. சொட்டுக்கு வந்து 2க்கு நீக்கி விட்டுட்டு இப்படி மூடி போட்டோம்னாலும் ஈஸியாக போட்டுடலாம். இது வந்து வேணும்னே நம்ம தேவையில்லாத வேலையை செய்கிறது அப்படிம்போமில்லங்க. அதுதான் ஒரு அர்ஜென்ட்டுக்கு அந்த மழையில் தண்ணி விழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி தண்ணி உளுந்ததுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம குறுக்க மூடியை போட்டோம்னாலும் கழட்டவும் முடியாதுங்க, போடவும் முடியாது. இப்போ குறுக்க தான் போட்டுட்டேன், நேர் போடல. அப்படி இருந்துச்சு அப்படின்னா மூடி தட்டணுங்க. 2 தட்டு தட்டினோம் அப்படின்னா ஓரளவுக்கு லூஸ் கிடைக்கும். அப்புறம் அப்படியே அதை வச்சு மாற்றி போடுறது தான். குட்டீஸு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈவினிங் டைமில் தோப்புக்குள்ளே விளையாடுறதுக்கு வந்துட்டாங்க. அந்த மட்டை இறைச்சதுக்கு கை காலில் பட்டுரும். அதை தான் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். போட்டுடாச்சுங்க, மூடி போட்டாச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே கோழிகளை முடுக்கிட்டு போய் அடைச்சோம் அப்படின்னா வீட்டுக்கு கிளம்புறது தாங்க வேலை. இவங்க 2 பேர்த்துக்கும் போட்டிங்க, ஓடுற போட்டி. 2 பேரும் அங்கே எங்கேயும் ஓடிட்டு இருந்தானுங்க. கீழே விழுந்துருவீங்கடான்னு சொல்லி அவங்களையும் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. வேலவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற சப்போட்டா மரத்தில் ரெகுலராக வந்து சப்போட்டா பழம் சாப்பிடுவார். அது என்னடா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தகர சீட்டு அப்படிங்கிறதுனால கீழே உட்காந்துருந்தோம் அப்படின்னா பயங்கர சவுண்டுங்க. நாம் போனோம் அப்படின்னா பறந்துடுவாங்க. அழகாக மேலே இருக்கிறத ஃபுல்லும் கொத்தி சாப்பிட்டுட்டு போயிருங்க. இதுக குருவிகளுக்கு தான் வந்து இந்த 5-6 சப்போட்டா மரமுமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் விசாக்குட்டி மட்டும்தான் வந்து சப்போட்டா பழம் அதிகம் விரும்பி சாப்பிடுவார். மீதி ஆளுக ஒருத்தருமே சாப்பிட்றதில்ல. மயில் குருவிக தான் வந்து அதிகமாக அப்படியே அதுக சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறதுங்க. இப்போ நாம் போனங்காட்டி பயந்துக்கிட்டு ஐயா கிளம்புறாரு, இல்லைன்னா கிளம்ப மாட்டார். இது நம்ம அவரை செடிங்க. அவரை செடிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4-5 பாத்திக்கு வந்து வீட்டுக்கு வெங்காயம் வச்சுருந்தது. அது வெங்காயம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பிடுங்கி தாளோட போட்டுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு ரெகுலராக யூஸ் காய்க்கும் அப்படிங்கிறக்காக விட்டுது. மதியம் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுக அதை பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மழை இங்கே நேற்றெல்லாம் எங்கள் ஊரில் மழையில் வெங்காயம் நனைஞ்சுது அப்படின்னா அப்புறம் அது ஒன்றுக்கு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சத்தம் போட்டங்காட்டி விட்டுட்டாங்க.
இந்த ஸ்டேஜ்லேயே பிடுங்கிடலாமா அப்படின்னா வந்து பச்சையாக இருக்கும்போது பிடுங்கினோம் அப்படின்னா ஓரளவுக்கு காய் இருக்குங்க. இன்னாமே விடலாம், இன்னும் 10 நாள்லாம் விடலாம். தாள் நல்லாவே பச்சை இருக்குது. காய் நல்லா ஊறியிருக்கா அப்படின்னா ஊர்ந்தெல்லாம் நல்லா ஊறி இருக்குங்க. பிடுங்குற காயை வந்து நாம் நேர் இப்படி போட்டுறக்கூடாது. எப்படி வைக்கணும் அப்படின்னா காயை கீழேயும் தாளை மேலேயும் வைக்கணும். வச்சோம் அப்படின்னா வந்து அப்படியே தாள் வந்து காய்க்கு தாள் சத்து காய்க்கு இறங்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தாள் ஓரளவுக்கு பழுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம காத்தோட்டமாக மாட்டுச்சாலையிலையோ இல்லைனா வந்து நம்மளுக்கு எங்கே தேவையோ அங்கே வச்சுக்கலாம். காய் பார்த்தீங்க அப்படின்னா தச்சோடு ஊறி இருக்குது.